رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبالإمام الأعظم أبي حنيفة الكوفي رحمة الله عليه إماما وبالشيخ محي الدين عبد القادر جيلاني بغدادي قدس الله سره العزيز شيخا ومرشدا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد نور القلب وقرة العين وقوة الصدر وعلى آله وأصحابه وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தினை கொண்டு துவங்குகிறேன். ஸலவாத்தும் சலாமும் அகில தூதர் அருமை நாதர் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நபி அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள், சத்திய சஹாபா பெருமக்கள், கர்பலா ஷுஹதாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், அக்தாபுகள், அகியாசுகள், நுஜபாக்கள், நுகபாக்கள், வலிமார்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள் நம் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, ஒரு அற்புதமான ஒரு மாதத்தில் நாம் வீற்றிருக்கிறோம். ரஜபுடைய மாதம், அதற்கு பிறகு உண்டான ஷஅபானுடைய மாதம், அதற்கு பிறகு வரக்கூடிய ரமதானுடைய மாதம். இந்த மூன்று மாதங்களும் இஸ்லாத்தில் மிக முக்கியமான சிறப்புகளை உடையவை என்பதை ஹதீஸிலிருந்து, குர்ஆன் ஆயத்துக்களிலிருந்து நமக்கு தெளிவாக தெரிகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபுடைய மாதம் துவங்கிவிட்டாலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி கேட்ட துவாக்களை நாம் ஹதீஸின் வாயிலாக நிறைய தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். சில ஹதீஸுகளில் வ பல்லிக்னா ஷஹர ரமலான் என்றும் வந்திருக்கின்றது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானிற்கு முன்னால் ரஜபுடைய மாதத்திலேயே, அதன் துவக்கத்திலேயே, யா அல்லாஹ், ரஜபுடைய மாதத்திலேயும் ஷஅபானுடைய மாதத்திலேயும் எங்களுக்கு பரக்கத்துக்களை உண்டாக்கித்தார். ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய சக்தியினை தா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டுக்கொண்டே வராங்க. ஏன் ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய துவாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள் என்ற அந்த சூட்சுமத்தினை முஸ்லிம் சமுதாயம் விளங்கினால் இந்த ரமதானுடைய மாதம் எவ்வளவு மகத்தானது என்பதை தெளிவாக உணரலாம். அல்லாஹ் நாடுனாதான் தொழக்கூடிய சக்தி வரும். அல்லாஹ் நாடினால்தான் ஜக்காத்து செய்யக்கூடிய சக்தி வரும். அல்லாஹ் நாடினால்தான் அனைத்து அமல்களையும் செய்யக்கூடிய அதி அற்புதமான சக்தியினை, வாய்ப்புகளை கொடுப்பது அல்லாஹ். ஒரு மனிதனுக்கு இறைவனின் மீது உண்டான பாசத்தினை இதயத்தில் போடுவது அல்லாஹ் அந்த அடியானுக்கு செய்யக்கூடிய ஆகச் சிறந்த நேமத். எனக்கு நல்ல மனைவி வந்திருக்கு, நல்ல குழந்தை வந்திருக்கு, நல்ல வீடு இருக்கு, நல்ல வியாபாரம் இருக்கு, நல்ல சொத்து பத்து இருக்கு, இவையெல்லாம் எனக்கு நல்லா இருக்கு என்று சொல்லுவது என்பது மிகப்பெரிய நிஅமத்து, மிகப்பெரிய ஒரு பெருமை இல்லை. அப்ப பெருமை என்ன? என் எஜமானனை நினைக்கக்கூடிய அளவுக்கு எனது உள்ளத்தினை அல்லாஹ் மாற்றியிருக்கிறான் என்று சொல்லுவது அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிற மிகப்பெரிய வெகுமதி. ஒரு கம்பெனியில ஒரு ஆள் வேலை பார்க்கிறாரு. அந்த கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய நபர் ஒரு வேலையாள் ஆட் மீது இந்த கம்பெனியுடைய எம்டி மிகவும் பாசமா இருக்காரு, மிக முஹப்பத்தா இருக்காரு. அந்த எம்டியினை நினைக்கக்கூடிய, இந்த எம்டியினை பற்றி யோசிக்கக்கூடிய, அந்த எம்டியினை பற்றி நல்ல விஷயமாக நினைக்கக்கூடிய அளவுக்கு வேலையாள் நடந்து கொள்ளுகிறார். அந்த வேலையாரை எல்லா விதமான வாய்ப்புகளால், வசதி வாய்ப்புகளால் எல்லாவற்றாலும் சூழச் செய்வது என்பது கம்பெனியுடைய டீம் வந்து செஞ்சிருவார். எம்டி என்ன செய்வார்? நான் விரும்புகிற என்னுடைய வேலைக்காரர், இப்போ அவருக்கு தேவை என்ன? அவருடைய குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணுமா? கட்டி விடுறேன். வாடகை வீட்டில் இருக்கியா? எங்களுடைய குவார்ட்டர்ஸில் வந்து இருந்துக்கோ, ஏற்பாடு செய்வோம். நான் தெரிந்து நிறைய பணியாட்களை அந்த எஜமானர்கள் யார் ஹெட்டாக இருக்கிறார்களோ அவர்கள் சொந்த வீட்டை கட்டி கொடுத்த நிறைய நபர்களை நான் பார்த்திருக்கிறேன்.
விசுவாசமாக இருக்கிற வேலையாட்களுக்காக வேண்டி, வேலைக்காரருக்காக வேண்டி எஜமானன் அந்த அளவுக்கு செய்கிறார். இப்ப என்ன என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துடைய டீன், அவன்தான் ஹெட்டு. அவனுடைய அடியாட்கள் நாம் அனைவர்களும். அந்த அடியாட்கள் அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு வாழ்க்கையினை வாழுகிற போது, அல்லாஹ் விரும்பியதை போன்று ஒரு வாழ்க்கையினை நாம் வாழுகிற போது நமக்கு என்ன தேவை என்ற அந்த பொறுப்பை அவன் ஏற்றுக்கொள்கிறான். அதனால தான் அல்லாஹ்விடத்துல நாம் அதிகமாக கேட்கிறோம், உன்னை நினைக்கக்கூடிய உன்னுடைய அந்த அருளுக்கு தோதுவான ஒரு நல்ல வாழ்க்கையை எங்களுக்கு நசீபாக்கித்தான். உலகத்துல செல்வத்துல தர, செல்வத்தில் குறைபாடு இல்லை, குழந்தை குட்டிகளில் குறைபாடு இல்லை, சொத்துக்களில் குறைபாடு இல்லை, மனைவி நல்ல மனைவி, ஆரோக்கியத்தில் குறைபாடு இல்லை. எல்லாவற்றையும் இருந்து கொண்டு இறைவனை மறக்கக்கூடிய ஒரு உள்ளம் இருந்தால் இவை அனைத்துமே ஜீரோ. ஏன்னா எதுவுமே நாளைக்கு மறுமையில வந்து நிற்காது. யாலைத்தனி குந்து துராபா, நான் மண்ணாக ஆகியிருக்க வேண்டுமே என்று அடியாட்கள் சொல்லக்கூடிய அந்த மறுமை நாளிலே நமது மனைவி, நமது மக்கள், நமது குழந்தைகள், நமது ஒட்டுமொத்த சொத்துக்கள், நமது வேலை, நமது பதவி, நான் யார் தெரியுமா? மலக்குமார்கள் வந்து இழுத்து கொண்டு செல்லக்கூடிய நேரத்தில் நரகத்தில் வா, நீ உலகத்தில் ரொம்ப நல்ல காரியம் செஞ்சுட்ட, நீ நரகத்துக்கு வான்னு இழுத்துட்டு போகிற நேரத்தில் நான் யார் தெரியுமா? ஐயாயிரம் பேர் என் கீழே வேலை பார்த்தாங்க சொல்ல முடியுமா? எந்த விதமான பகட்டுக்கும் பெருமைக்கும் பதவிக்கும் எந்த விதமான பெருமை பேசுவதற்கும் எந்த வாய்ப்பும் இல்லாத அந்த மறுமையிலே உதவிக்கு வருவது என்பது இறைவனுடைய உதவி மட்டும்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு ஷஃபாஅத் செய்வார்கள். அதுதான் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய உதவி. அல்லாஹ்வுடைய உதவி என்ற அந்த ஒற்றை சொற்களுக்குள்ள எல்லாவற்றும் வந்துடும். ரசூல் இந்த உம்மத்தை நேசிப்பதும் அல்லாஹ்வுடைய உதவி. அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த உம்மத்திற்காக ஷஃபாஅத் செய்வதும் அல்லாஹ்வுடைய உதவி. அல்லாஹ்வுடைய உதவி என்றால் ஒட்டுமொத்த அனைத்துமே இறைவனுடைய உதவி. இப்போ உலகத்திலும் சரி மறுமையிலையும் சரி இறைவன் என்ற அல்லாஹ் என்ற அந்த ஆகச் சிறந்த ஆளுமையுடைய மிகப்பெரிய ராஜ ரப்பு எஜமானனுக்கெல்லாம் மிகப்பெரிய எஜமானனான அவனுடைய தர்பாரு வாசலை பற்றி பிடித்து விட்டால் உலகத்திற்கும் மறுமையிற்கும் நமக்கு எந்த விதமான கவலையும் எந்த விதமான பிரச்சனைக்கும் இல்லை. அவன் பார்த்து கொள்வான். எனக்கு கீழே வேலை பார்க்க ரொம்ப விசுவாசமா இருக்கான், நான் சொல்றதெல்லாம் கேட்குறான், நான் இல்லாத போது என் கம்பெனியை நல்லா பார்த்துக்கிறான்.
அப்ப நான் என்ன செய்வேன்? அவன் குழந்தைக்கு என்ன தேவை அதை நான் பொறுப்பேற்றுக் கொள்வேன். திடீர்னு அவன் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இருபதாயிரம் ரூபாய் மருத்துவமனையில கட்டணும், நான் கட்டி விடுவேன். எனக்கு விசுவாசமாக இருக்கிற ஒரு வேலைக்காரருக்காக வேண்டி நான் இவ்வளவு செய்வேன். மனித மனம் இவ்வாறு என்றால் அந்த ஒட்டுமொத்த மனித மனங்களை ஆட்டி படைக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன், அந்த மனதிலே நல்ல எண்ணங்களை போடக்கூடிய இறைவனுக்கு விசுவாசமாக இருக்கிற போது அல்லாஹ் என்ன செய்வான்? உலகத்திலேயும் மறுமையிலேயும் சிறப்பான ஒரு வாழ்க்கையை தருவான். அந்த விடயத்திலே இந்த உம்மத்து என்பது நினைவில் கொள்வதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானை அடையக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு தா என்று கேட்டதுடைய அந்த அர்த்தம் என்னன்னா, நிறைய பேருக்கு ரமதான் கிடைக்கும், ஆனா ரமதான் ரமதானா கிடைக்காது. அந்த நேரத்துல நோன்பு வைக்காம சிகரெட் அடிச்சிட்டு இருப்பான், அந்த நேரத்துல ஷர்பத்து குடிச்சிட்டு இருப்பான், அந்த நேரத்தில் நோன்பை வைத்துக்கொண்டே பல பாவங்களை செய்வார், அல்லது நோன்பை விட்டு கொண்டு பல பாவங்களை செய்வார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக ரமதானை அடைந்தும் யாரு அதை உபயோகப்படுத்தவில்லையோ, யாருடைய பாவங்கள் தீரவில்லையோ அவன் நாசமாகட்டும்னு சொன்ன ஹதீஸ் எல்லாம் கேள்விப்பட்டு கூட ஒருவர் மாறவில்லை என்றால் எவ்வளவு கை சேதமான விஷயம். எனவே ரமதானுக்கு முன்னரேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபில் இருந்து ரமதானை பற்றியான விஷயங்களை சஹாபா பெருமக்களுக்கு சொல்லிக்கொண்டே வருவார்கள். ரமதானுடைய மாதம் மிக புனிதமானது, ரமதான்கிற அற்புதமான ஒரு மாதம் வருது, அந்த மாதத்தை சரியாக நீங்கள் வாய்ப்பை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டே வருவாங்க. இந்த ஃப்ளிப்கார்ட்ல அமேசான்ல சில ஆஃபர் போடுவாங்க, சில நேரங்களில் லிமிட்டெட் பீரியட் ஆஃபர். நம்ம இளவட்ட பசங்க இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அந்த அந்த ஆஃபருக்காண்டி பார்த்துட்டே இருப்பாங்க. என்னைக்கு அந்த ஆஃபர் பா போடுறான், அந்த ஆஃபர் அன்னைக்கு கரெக்டாக ஏதாவது ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கிறது. ஏன் அந்த ஆஃபர் அன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிற அந்த பொருள் அன்னைக்கு நானூறுரூவா, இரநூறுவா, முந்நூறுரூவாய்க்கு விற்கும். நான் தெளிவாகவே கேட்கிறேன், உலகத்துடைய பொருட்களுக்கு உலகத்துடைய விஷயங்களுக்கு எவ்வளவு வாய்ப்புகளை நாம் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். ரமதான் அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஒரு நன்மையை போட்டால் எழுநூறு மடங்காக வந்து விடுகிறது. எங்கேயாவது சொல்லி பாருங்க, ஏதாவது ஒரு ஒரு கம்பெனிக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ரூபா போட்டீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு எழுநூறுவா நாங்கள் தருவோம் அப்படின்னு ஏதாவது போர்டு போட்டோம்னா உலகத்தில் இருக்கிற எல்லா பேரும் அங்கே போய் நிற்பாங்க. சமீபத்தில் சென்னையில் ஒரு ரூபாய்க்கு டிஷர்ட்டு, ஒரு ரூபாய்க்கு பேண்ட்டு அப்படின்னு ஒரு பெரிய விளம்பரத்தை போட்டான், அந்த கடையை வந்து பிரபலியப்படுத்துறதுக்காக வேண்டி.
அடுத்த நாள் என்ன ஆயிடுச்சுன்னா போலீஸ் ஃபோர்ஸை இறக்கிட்டான், கடைக்கே சீல் வச்சுட்டான். காரணம் என்னன்னா டிராஃபிக் ஜாம் ஆகுற அளவுக்கு ஒட்டுமொத்த மக்களும் அங்கே கூடிட்டாங்க. நான் ஏன் கூறுகிறேன் என்றால், இலவசமாக ஒரு பொருள் கிடைக்கிறது என்று சொல்லுகிற போது நமக்கு ஏற்படுகிற ஆர்வம், இந்த பொருள் அழியக்கூடியது, இந்த ஆடை அழியக்கூடியது, இந்த உடல் அழியக்கூடியது, இந்த அனைத்துமே அழியக்கூடியது, இது எதுவும் நிரந்தரமானது இல்லை. இறைவன் நினைத்தால் ஒட்டு மொத்தத்தையும் பறித்துவிட்டு நம்மை பிச்சைக்காரர் போல யாசகரை போல தெருவில் அலைய வைப்பான் என்ற எண்ணம் நமக்குள் எப்பொழுது வரும்? எல்லாம் நீ கொடுத்தது. எனவே அமல் செய்யக்கூடிய வாய்ப்பை தா அல்லாஹ் என்று கேட்கக்கூடிய அந்த மனோ பக்குவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றை துவால கொண்டு வரார். வபல்லிக்னா ரமதான் வபல்லிக்னா ஷஹர ரமதான், ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய சக்தியை தா என்றால் அதை அடைந்து அமல் செய்யக்கூடிய சக்தியை தா. தொழுகிறோம்னு நினைப்போம், ஆனால் தொழ முடியாது. ஜக்காத்து கொடுக்கும்னு நினைப்போம், ஆனால் கொடுக்க முடியாது. எவ்வளவோ காரியங்களை செய்ய வேண்டும் என்று நஃப்ஸ் சொல்லுகிற போதும் கூட நிறைய தடங்கள் வந்து இடைஞ்சலாக போயிடும். அல்லாஹ் ஒருவருக்கு கொடுக்கிற மிகப்பெரிய வெகுமதி தன்னை நினைக்கக்கூடிய உள்ளத்தை கொடுப்பது என்பது அல்லாஹ் கொடுக்கிற மிகப்பெரிய வெகுமதி. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட நிறைய துஆக்களை லிசானன் தாக்கிரா வ கல்பன் ஷாக்கிராங்கிற வார்த்தை வரும். உன்னை நினைத்து துதி பாடக்கூடிய நாவை கொடு. இந்த நாவை வைத்து புறம் பேசுகிறேன், இந்த நாவை வைத்து பொய் பேசுகிறேன், இந்த நாவை வைத்து பாவங்களை செய்கிறேன். ரப்பே, நீ படைத்தாய், நீ ஆக்கினாய், நீ எனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறாய், உன்னை புகழக்கூடிய நாவை கொடு என்று பெருமானார் கேட்டு பெற்றார். உன்னை நினைக்கக்கூடிய, உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய உள்ளத்தை தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். இந்த உம்மத்திற்கு அதை கற்பிக்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வை கேட்கிறாங்க, உன்னை எனக்கு தா. உலகத்தில் இவன் பின்னாடி அலைஞ்சேன், அவன் பின்னாடி அலைஞ்சேன், இவன் என்னை ஏமாத்திட்டான், அவன் என்னை மோசடி செஞ்சுட்டான், என் மனைவி எனக்கே தெரியாம நிறைய வேலையை பார்க்கிறா, என் குழந்தை என் பின்னாடி நிறைய விஷயங்களை செய்கிறா, யாரை நம்பணும்னு தெரியல. நம்பக்கூடிய ஒரே ஒரு ஆலயம், ஒரே ஒரு இடம், ஒரே ஒரு இல்லம், அது அல்லாஹ்வுடைய இல்லம். அந்த விஷயத்தில் மனிதர்கள் தோற்று போகிறார்கள். நான் ஐம்பது வருஷம் அவன் பின்னாடி அலைஞ்சேன்ப்பான், என் சொத்துலெல்லாம் கையை வச்சுட்டான். உன்னை யார் அலைய கூறியது? மனித மனம் என்பது குரங்கு, மாறிக்கொண்டே இருக்கும். பிரபஞ்சத்திலே படைத்தவன் சொல்லுகிறான், வல்லதீன ஜாஹது ஃபீனா குர்ஆனில் சொல்லுகிறான், வல்லதீன ஜாஹது ஃபீனா, என் பக்கமாக யார் நெருங்கி வருகிறார்களோ, என் பக்கமாக யார் முயற்சி செய்து வருகிறார்களோ, அல்லாஹ் சொல்றான், ஏன் பின்னாடி வா, அவன் பின்னாடி போற, இவன் பின்னாடி போற, அவன் காப்பாத்துவான் போற, இவன் காப்பாத்துவான் போற, உன் மகளுடைய திருமணத்துக்கு அவன் காசு தருவான் போற, இவன் தருவான் தர, ஏன்ட்ட வந்தியா? எப்ப நான் நாடினாதான் அவன் உள்ளத்துல உன் மீது இரக்கத்தை போட முடியும். நான் நாடினால்தான் அவன் உள்ளத்தில் உனக்கு உதவி செய்ய முடியும். நான் நாடினால்தான் உனக்கு ஹெல்ப்புங்கிற ஒரு மைண்டையே அவன் மைண்ட் செட்டில் என்னால் செட் பண்ண முடியும். நீ என்னை விட்டு விட்டு என் அடிமைகளுக்கு பின்னால் அலைந்து கொண்டிருக்கிறாயே என்று ரப்பு நம்மை பார்த்து சொல்லுகிறான். வல்லதீன ஜாஹது ஃபீனா, யார் நம் பக்கமாக முயற்சி செய்து வருகிறார்களோ. வியாபாரத்தில் கஷ்டமா இருக்கு, துவா செய்யுங்க. மருத்துவமனை சிரமமா இருக்கு, துவா செய்யுங்க. ஒய்ஃபுக்கு அந்த பிரச்சனையா இருக்கு, துவா செய்யுங்க. ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன், சரியா தியரி எனக்கு புரிய மாட்டேங்குது, துவா செய்யுங்க. கீழே விழுந்துட்டேன், துவா செய்யுங்க. எத்தனை கஷ்டங்களை எத்தனை விதமான இன்னல்களை சுமந்து கொண்டு உலகத்தில் அலைகிறோம். இந்த வழியாக சென்றால் நமக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைத்து விடுமா, அந்த வழியாக சென்றால் வெற்றி கிடைத்து விடுமா, யோசித்துக் கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லதீன ஜாஹது ஃபீனா, என் பக்கமாக நெருங்கி வாப்பா, லனஹ்தியன்னஹும் சுபுலனா, ஒட்டுமொத்த பாதைகளையும் நான் காட்டுகிறேன் சொல்றான். நான் காட்டுறேன், நீ ஏன் கவலைப்படுற? நான் காட்டுகிறேன். உனக்கு இந்த திட்டம் புரியவில்லையா? இவ்வாறு வீடு கட்டினால் உனக்கு சரியாக வேண்டும் என்று உன் உள்ளம் சொல்லுகிறது. ஆனால் அப்படி கட்டக்கூடாது, உன் உள்ளத்திலே நான் போடுகிறேன். இந்த பிசினஸ்ல போய் பணத்தை போட்டால் உனக்கு நஷ்டம் வரும், உனக்கு தெரியல. நீ ஏன்ட்ட வந்து ரெண்டு ரக்காத்து தொழுது, யா அல்லாஹ் இந்த வியாபாரத்தை ஆரம்பிக்க நான் போகிறேன், எனவே இந்த வியாபாரத்தில் நன்மை இருக்கின்றதா தீமை இருக்கின்றதா என்று எனக்கு தெரியவில்லை, நீ எனக்கு நேரான பாதையினை காட்டு என்று இரண்டு ரக்காத்து தொழுது அல்லாஹ்விடத்தில் கேட்டிருந்தால் அதில் ஏற்படக்கூடிய பல்வேறு தரப்பட்ட சிக்கலை முதலிலேயே அல்லாஹ் காட்டி கொடுப்பான். வேணாம், கால வைக்காது. எத்தனையோ விதமான ஆபத்துக்களில் அடியார்கள் சிக்கி தவித்ததற்கு பிறகு அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய இல்லம் அல்லாஹ்வுடைய இல்லம். எல்லாம் இழந்துருவோம், எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பள்ளிவாசல்ல ஒரு ஓரத்துல உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பான். என்னப்பா பிரச்சனை? இவ்வளோ பிரச்சனை. சரி, அதை ஆரம்பிப்பதற்கு முன்னால், துவங்குவதற்கு முன்னால் உன் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் சொன்ன, உன் மாமாட்ட போய் சொன்ன, உன்னுடைய அத்தைகிட்ட சொன்ன, உன் அம்மாட்ட சொன்ன, உன் அத்தான்கிட்ட சொன்ன. குரான்ல அல்லாங்கிற ஒருத்தவன் சொல்றான், ஒமா கதருல்லாஹ ஹக்க கதரிஹி, அல்லாஹ்வுக்கு எவ்வாறு மரியாதை செய்ய வேண்டுமோ அந்த மரியாதையினை இவர்கள் செய்வதில்லை. நீ அவன்கிட்ட போய் சொல்ற, இவன்கிட்ட போய் சொல்ற, உன் கல்யாணத்துல வந்த விருந்தாளிகளை கொஞ்சம் முகத்தை இப்படி வச்சுட்டு தாட்சாவை போடுங்க, என்ன அவன் வீட்டில் என்ன பிச்சை சாப்பாடு நான் சாப்பிட வந்தேன், என்னமோ இப்படி மூஞ்சி ஒரு மாதிரியே வச்சுட்டு தால்ச்சா சாப்பிட்றான், இனிமேல் அவன் வீட்டுடைய எந்த இதுக்கும் நான் ஃபங்க்ஷனுக்கும் போக மாட்டேன். ரோஷம் வருகிறது அல்லவா? சின்ன சின்ன விடயங்களில் கூட அடியார்கள் மரியாதைகளை கண்ணியங்களை எதிர்பார்க்கிறார்கள். படைத்த ரப்புல் ஆலமீன் எவ்வளவு அளவுக்கு எதிர்பார்ப்பார். நாம் ஏன் கூறுகிறோம் என்றால், நாம் ஒட்டுமொத்த காரியங்களையும் அவன் பக்கமாக ஒதுக்கிவிட்டு ஒப்படைத்து விட்டு நீ பார்த்துக்கோன்னு நினைக்கிற போது சத்தியமாக பிரபஞ்சத்துடைய மிகப்பெரிய ரப்பான அல்லாஹ் நமது காரியங்களை அவன் பொறுப்பேற்றுக்குவான். மனைவி ஒரு மாதிரியா இருக்கு, அல்லாஹ்விடத்துல சொல்லு. குழந்தைகள் தடுமாறுகிறார்கள், அல்லாஹ்விடத்துல அழுகு. வேறு மாதிரியான சிரமங்கள் உங்களை போட்டு பாடாய்படுத்துகிறது. கடன் தொல்லைகள் இருக்கிறது, ஏழ்மை தொல்லைகள் இருக்கிறது, உடலில் நோய் நொடிகள் இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் அழுது அழுது அழுது, ரப்பே இந்த அடிமை உன்னுடைய வாசலை விட்டால் வேறு இடம் இருக்கிறதா? உன்னுடைய தருபாரை விட்டால் எனக்கு வேறு வாசல் இருக்கிறதா? ஏன் என்னை இவ்வளவு அளவுக்கு சோதிக்கிறாய் என்று அவனிடத்தில் முறையிடுங்க. எனக்கு அப்படியாச்சு, எனக்கு இப்படியாச்சு, எனக்கு ஆ, எனக்கு ஈ சொல்லி என்ன பிரயோஜனம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லிக்னா ரமதான், ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய சக்தியை எனக்கு தா என்று கேட்டதுடைய சூட்சமம் என்னன்னா, ரமதானை கொடுப்பதும் அல்லாஹ், அதில் அமல் செய்ய வைப்பதும் அல்லாஹ், அந்த அமலுக்கு நன்மையை தருவதும் அல்லாஹ். அந்த எண்ணங்கள் உள்ளத்தில் பதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ரஜபுலையும் ஷஅபான்லையும் பரக்கத்தை உண்டாக்கு, ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய சக்தியைத்தான், அதுல அமல் செய்யக்கூடிய சக்தியை தான், அதில் உன்னை நினைக்கக்கூடிய சக்தியை தா என்று ஸல்லல்லாஹு அலைஹி கேட்கிறார். எத்தனையோ ஹாஜிகளை பார்க்கலாம், சிரமப்பட்டா அவன்கிட்ட கடன் வாங்கி இவர்கிட்ட கடன் வாங்கி அங்க செஞ்சு இங்க செஞ்சு ஊரெல்லாம் சொல்லிட்டு அங்க போய் ஹஜ்ஜு செய்யணும்னு இறங்கணும்னே ஆரம்பிக்கிற பிரச்சனை காய்ச்சல் அல்லது கடுமையான நோய், ஹஜ்ஜே செய்ய முடியாம திரும்பி வந்த நிறைய ஹாஜிகள் இருக்கார். கடுமையான அளவுக்கு முயற்சி செய்ததற்கு பிறகும் கூட உம்ரா செய்ய முடியாமல் திரும்பி வந்த நிறைய நபர்கள் இருக்கிறார். நான் ஏன் கூறுகிறேன் என்றால், அமல் செய்ய வேண்டும் என்று நினைப்பது கூட இறைவன் கொடுக்கிற பிச்சை. அவனை நினைக்கிற உள்ளத்தை கொடுப்பது என்பது பிரபஞ்சத்தில் நாம் பெற்ற இன்பங்களிலேயே ஆகச் சிறந்த இன்பம். இறைவனை நினைக்கிற உள்ளத்தை நமது உள்ளமாக அல்லாஹ் அமைத்ததுதான் அல்லாஹ் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு வெகுமதி. ஏன் ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை என்ன தெரியுமா? இன்னைக்கு மன நிம்மதியினை தேடி நிறைய நபர்கள் சைக்காலஜியுடைய மருத்துவமனைக்கு போறாங்க.
நிறைய மோட்டிவேஷனுடைய ஸ்பீச்சை கேட்குறாங்க. மோட்டிவேஷனுடைய அந்த ஸ்பீச்சர் பேச்சாளர்களுடைய நிறைய கருத்துக்களை யூடியூப்ல கேட்குறாங்க. மனம் தொடர்பான நிறைய ஆய்வுகளில் இறங்குகிறார்கள். செய்தித்தாட்களாக நிறைய புத்தகங்களாக மனதும் தொடர்பான நிறைய விஷயங்களை தேடி தேடி பார்க்கிறார்கள். அல்லாஹ் கூறுகிறான், ஏன்பா என் நினைவுல தான் நிம்மதியே இருக்கு, நீ என்ன நினைச்சு பாரு, எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் எளிதில் அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய சி அந்த அந்த தீர்வை நான் கொடுக்கிறேன். அலா பிதிக்ரில்லாஹி தத்துமைன்னுல் குலூப். ஒட்டுமொத்த படைப்பினங்களையும் மனித இனங்களையும் பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், நிம்மதி, இதயங்களுக்கான நிம்மதி அல்லாஹ்வுடைய நினைப்பில் இருக்கு. நீ யாரை வேணா நினைச்சுக்கோ, எனக்கு அதை செய்யறதால நிம்மதி இருக்கு, இதை செய்யறதால நிம்மதி இருக்கு. சத்தியமாக அந்த நிம்மதி நிரந்தரமாக இருக்காது. இறைவனை நினைத்து அழக்கூடிய அந்த அழுகைக்கு வரக்கூடிய ஈடான இன்பம் இந்த பிரபஞ்சத்தில் எதற்குமே இல்லை. இதை அனுபவிப்பவர்களுக்கு தெரியும். ஏன் இத்தனை நபிமார்கள் இறைநேசர்கள் அழுது கொண்டே இருந்தார்கள் வாழ்க்கையில? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டே இருந்தார்கள். உலகமே போற்றக்கூடிய மாபெரும் ஹலீஃபா சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர் தொழ வைப்பதற்கு ஒட்டுமொத்த மக்களும் குழுமி இருக்கிறார்கள். பெருநாள் தொழுகைக்கு சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு நின்று தொழ வைக்கக்கூடிய முஸல்லா காலியா இருக்கு. உலகம் பார்த்து பார்த்து நடுங்க நடுங்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்சியாளர்கள் எல்லாம் தன்னுடைய பொறுப்பை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விட்டார்கள். உலகம் அவர்களை பார்த்து மிரண்டது. முசல்லா காலியா இருக்கு. மக்கள் எல்லாம் பார்க்கறாங்க, ஹஸ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு வரல. ரொம்ப அடர்த்தியான கூட்டம் வருகிற போது சஹாபாக்கள் சில பேர் என்ன ஆச்சுன்னு பார்க்கறதுக்காண்டி போறாங்க. ஹஸ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு ஈதுல் ஃபித்ருடைய அன்று காலையில தன்னுடைய அறையினை அடைத்து கொண்டு அழுகிறார்கள் அழுகிறார்கள். ரப்பே, நான் வச்ச நோன்பை ஏற்றுக்கிட்டியா? நான் வைத்த நோன்பை ஏற்றுக்கொண்டாயா? என்னுடைய தொழுகைகளை ஏற்றுக்கொண்டாயா? எனது திக்ரை ஏற்றுக்கொண்டாயா? எனது குர்ஆனை ஏற்றுக்கொண்டாயா? என்னை நீ முதலில் பொருந்தி கொண்டாய் என்பது எனக்கு தெரியாமல் இந்த ஒட்டுமொத்த மக்களுக்கு இமாமாக நான் எவ்வாறு நிற்பேன்? நீ என்னை பொருந்திக் கொண்டாயா என்று ஹஸரத் உமர் இப்னு கத்தாப் அறையில் அழுது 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 அந்த அழுகையுடைய சத்தங்களை கேட்ட சஹாபாக்கள் அறையினை தட்டி அவர்களை அழைத்து வந்தார்கள் என்பது வரலாறு. ஒட்டுமொத்த காரியத்தையும் இறைவனிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்ற சூட்சமத்தினை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ஷஹர ரமதான, யா அல்லாஹ் ரஜபிலே, யா அல்லாஹ் ஷஅபானிலே பரக்கத்தை உண்டாக்கு, ரமதானை அடையக்கூடிய சக்தியை தா, அதில் அமல் செய்யக்கூடிய சக்தியை தா என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றார்கள். எனவே அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, புனிதமான ஷஅபானுடைய மாதத்தில் இருக்கிறோம். இந்த மாதத்தில் அதிகமாக அமல் செய்ய வேண்டும். பராத்து வருகிறது. பராத்துடைய இரவை நன்றாக கழிக்க வேண்டும். அதற்கு பிறகு உண்டான அனைத்து நாட்களிலேயும் நம்மை பக்குவப்படுத்தி ரமதானுக்காக இபாதத்து ரீதியாக தயார் செய்யக்கூடிய நிலைமையினை, வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
கண்ணியத்திற்கும் நாம் சங்கைக்கும் உரிய.